என்னது கார பூந்தி வச்சு குருமாவான்னு கேட்குறீங்களா? ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க இந்த குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தோசை சப்பாத்திக்கெலாம் அட்டகாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. மசாலாஸ் பட்டை லவங்கம் ஏலக்காய்லாம் போட்டுட்டு 2 பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 2 பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சது அதோடு சேர்த்துருங்க. தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு தேங்காய் அரைச்சிடணும். தேங்காய் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. 4 முந்திரி, அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச தேங்காவை அதில் ஊற்றி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கார பூந்தியை உள்ளே சேர்த்து 2 மினிட்ஸில் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.